அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்று பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு GAP DOWN Open அப்படிங்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். 22,177 நம்மளுக்கு வந்துட்டு 25 ஏப்ரல் நம்மளுக்கு கான்ட்ராக்ட் வர்த்தமாயிட்டிருக்கு. இன்றைய நாள் பார்த்திங்கன்னா ஏப்ரல் 16ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, நேரம் 7:13 28 அடிப்படையில். அப்போ இந்த கேப் டவுன் அப்படிங்கும்போது நீங்கள் பார்த்துட்டு வந்தால் தெரியும், நம்மளுக்கு புட் ஆப்ஷனோட ஏற்றம் நேற்று பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ஹை வச்சுட்டாங்க. திருப்பி மார்க்கெட் வந்து ஒரு ஹை போயிட்டு திருப்பி லோ அருகே வரும்போது கூட புட் ஆப்ஷன் வந்து ஹை பிரேக் பண்ணல. ஆனால் கால் ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு மீண்டும் மீண்டும் அவங்க வந்து லோவை பிரேக் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஒரு கேப் டவுனுங்கும் போது அந்த புட் ஆப்ஷன்ஸோட ஏற்றம் கேப் டவுன்னால அவங்க வந்து அதிகமாக கொடுக்குறக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதற்கப்புறம் நம்மளுக்கு என்ன செயல்பாடு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இங்கே இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி தான் நம்மளுக்கு முக்கிய காரணியாக அமையப்போகுது. இங்கே இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நிஃப்டி 15 இருக்குது, புட் ஆப்ஷன் வந்து 11 இருக்குது. அப்போது நம்மளுக்கு வந்துட்டு கால் ஆப்ஷன்ஸில் வந்து கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பாக இருக்குது. முதலில் நம்மளுக்கு வந்துட்டு இந்த கேப் டவுன் ஆகும்போது ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் ஆகுமா ஆகாதான்னு பார்க்கணும். ஓப்பன்லேருந்து தான் ரேஞ்ச் நம்மளுக்கு ஆரம்பமாகும். அதனால் open to high, open to low, இதுக்கு தான் நீங்கள் ஸ்ட்ராட்டஜி எப்போவுமே பில்ட் பண்ணணும். அப்போது கேப் டவுன் அப்படிங்கும்போது ஆரம்பத்திலேயே நம்மளுக்கு என்ன ஆகும், புட் ஆப்ஷன் வந்து ஒரு பலத்துடன் தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அப்போ புட் ஆப்ஷன்ஸோட பலம் தான் போது சந்தையோட ரேஞ்ச் எதற்கு கீழே எல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்மளுக்கு நேற்றைய முடிவுற்ற விலை பார்த்தீங்கன்னா 22,272. அப்போ அதிலிருந்து ஒவ்வொன்றாக பாருங்கள். 22,300லேருந்தே பார்க்க வந்துடலாம். இப்போ பாருங்கள், 22,300 இதோட அடிப்படையில் பார்த்தா நம்மளுக்கு புட் ஆப்ஷனுக்கு வந்துட்டு க்ளோசிங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போது 22,203 அப்படிங்கிறது இது அப்படியே வந்துட்டு 250 ஸ்ட்ரைக்காக மாற்றலாம். 250 அவங்க 77 ரூபாய். அப்போ 22,173. அடுத்தது 22,200.
200 அடிப்படையில் 60 ரூபாய், 22,140, 150 ஸ்ட்ரைக். இப்படித்தான் நீங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் அங்கே இருக்கக்கூடிய சப்போர்ட்டை ஸ்ட்ரைக்கை மாற்றி பார்க்கணும். நம்ம ஒன்றையே பார்த்துட்டு இருக்க முடியாது. 150 47 ரூபாய். அப்போ 22,103. இதை பொருத்தி பாருங்க. இந்த லெவலில் எல்லாமே ஸ்பாட் எங்கே இருக்குது, ஃப்யூச்சர் எங்கே இருக்குன்னு பாருங்கள். எப்போவுமே வந்துட்டு இதற்கு ஒன்றுக்கு கீழே ஸ்பாட் இருந்து ஃப்யூச்சர் அந்த மேலே இருந்தால் அந்த இடத்துல வால்டைல் பண்ண பார்த்துடுவாங்க. இரண்டுமே அதற்கு கீழே இருந்தாலோ இரண்டுமே அதற்கு மேலே இருந்தாலோ என்ன நடக்கிறது அப்படிங்கிறதை ஆய்வு செய்யுங்கள். அப்போது லெவல் இப்படித்தான் எடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து சப்போர்ட்டை இடத்த மாற்றி பார்க்க வேண்டும். இப்போ நம்மளுக்கு பேங்க் நிஃப்டி 48,000 புட் 48,000 கால் ஒரு ஸ்ட்ராடல் கொடுத்துட்டாங்க. அடுத்து 47,900 புட், 47,800 புட், 47,500 புட் இப்படி கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்மளுக்கு ஸ்பாட் இருக்கிறது 47,773 தான். இந்த ஸ்ட்ராடல் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு பெரிய மாற்றத்தை தடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்றைக்கி அட்டவணையில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ 48,000க்கு உண்டான அளவீடுகளை பார்ப்போம். 48,000 புட் 334 ரூபாய். அப்போது 47,656. இதே 48,000 கால் 80 ரூபாய். அப்போ 48,080. 48,000 புட்டோட ஹை 373 ரூபாய். அப்போ 47,627. 48,000 காலோடைய ஹை 518. அப்போ 48,518. இது வந்து ஃப்யூச்சருக்கும் பொருத்தி பார்க்கணும், ஸ்பாட்டுக்கு ரெண்டுக்குமே பொருத்தி பார்க்கணும். இரண்டுமே அதற்கு எல்லையில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பார்த்து நீங்கள் முடிவு பண்ணணும். இப்போ இந்த எல்லையை நம்ம எழுதியாச்சு. ஆனால் நம்மளுக்கு க்ளோசிங் எங்கே இருந்திருக்காங்க? 47,773. அப்போ 47,800 நம்ம எடுத்துக்கலாம். 47,800 க்ளோஸ் 220 ரூபாய். அப்போ 47,580. 47,800 காலுடைய க்ளோஸ். அப்போ 47,954. 47,800ஓடது ஹை 246. அப்போ 47,554.
அப்போது 47,800 காலோட ஹை 700ன்னு வச்சுட்டாலும் கூட 48,500. அப்போ இது அளவீடுகளை வச்சு தான் நம்ம பார்க்கணும் இன்றைக்கி எப்படி செயல்படுகிறார்கள். இதுவுமே ஃபியூச்சர் அண்ட் ஸ்பாட்டுக்கு இம்பேக்ட் பண்ணணும். இம்ப்ளைடு வாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இம்ப்ளைடு வாலிட்டி நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கால் சைடு வந்து குறைவாக 15 இருக்குது, புட் சைடு 23 இருக்குது. இம்ப்ளைடு வாலிட்டி அதிகமாக இருக்குது. அப்போ டைம் வேல்யூ நம்மளுக்கு கால் ஆப்ஷனை பொறுத்தவரை புட் ஆப்ஷன் மிக அதிகமாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு வந்துட்டு இது அனைத்துமே மாறுபடும். ஓப்பனுக்கு மேலே இருந்தால் எப்படி செயல்படும், ஓப்பனுக்கு கீழே இருந்தால் எப்படி செயல்படும், ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருந்தால் எப்படி செயல்படும், ப்ரீவியஸ் க்ளோஸ் கீழே எப்படி இருந்தால் செயல்படும், எஸ்டர்டே லோவுக்கு கீழே இருந்தால் எப்படி இருக்கும், அதற்கு மேலே இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு சூழ்நிலை மாற்றங்கள் ஏற்படும். இதனை பொறுத்து தான் டைம் வேல்யூ கரைவு டிகே ஏற்படுகிறதா இல்லையா அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள முடியும். இதனை ஆய்வு செய்து முடிவு பண்ணுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.